ஒரு வண்டியோட டயர் வந்து எந்த மாதிரி சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட டயரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேடு மேடாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டெக்னிக்கல் நேமு. பேச்சு வழக்கில் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. இந்த பட்டன் வந்து ரெண்டுக்கு இடையில இருக்கிற கேப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்கள் வண்டியோட மைலேஜ் வந்து அதிகமாகும். இது கம்மியாக இருந்துச்சுன்னா வண்டியோட மைலேஜ் வந்து கம்மியாகும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு 10க்கு 10 பலகை எடுத்து அந்த பலகையை தரையில் போட்டு நீங்கள் ஒரு கயித்தை கட்டி தர தரன்னு இழுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் எவ்வளோ வேகமாக இழுத்துட்டு போக முடியுதுன்னு பாருங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை. அதே மாதிரி ஒரு 10க்கு 10 பலகையில் 4 பக்கமும் சக்கரத்தை கட்டிக்கிட்டு நீங்கள் இழுத்துட்டு போனீங்கன்னா எவ்வளோ சீக்கிரத்தில் போவீங்கன்னு பாருங்கள். அதே இது 4 சக்கரத்துக்கு பதிலாக 2 சக்கரத்தை வந்து கட்டிட்டு போனீங்கன்னா இன்னும் வேகமாக போவீங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த 10க்கு 10 பலகையோட அடிப்பரப்பு தரையோட அதிகமாக தொட்டுக்கிட்டே வந்துச்சுன்னா இழுக்கிறப்ப நம்மளால் வேகமாக இழுத்துட்டு போக முடியாது. அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ 2 டயர் மட்டும் மாட்டிட்டு இழுத்துட்டு போனோம்னா வேகமாக இழுத்துட்டு போவோம். அது எதுக்காகனா டயரோட அடிப்பாக மட்டும்தான் என்ன செய்யும், கீழே தரையோட தொட்டுக்கு இருக்கும். அதனால் நம்ம இழுத்துட்டு போகிற டைமிங் வந்து கம்மியாகும், சீக்கிரம் இழுத்துட்டு போயிடலாம் நம்ம குறிப்பிட்ட தூரத்துக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி டயர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறப்ப எனக்கு மைலேஜுக்கு வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு க்ரிப்புக்கு வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணுங்கள். இதில் இன்னொரு ஒரு ரீசன் இருக்குது. நம்ம வந்து மைலேஜ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி கேப் அதிகமாக இருக்கிற டயரை சூஸ் பண்ணோம்னா இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரேக் பிடிச்சிங்கன்னா இது வந்து தரையோட தொடுற பரப்பு கம்மியாக இருக்கிறனால மைலேஜ் உங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். ஆனால் பிரேக் பிடிச்சிங்கன்னா பிரேக் பிடிக்கிற எஃபிஷியன்சி வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா தரையில் தொடுற பரப்பு அதிகமாக இருந்தால் தான் வண்டி பிரேக் பிடிச்சா சீக்கிரம் நிற்கும். இதில் ஒரு டிராபேக் இருக்குது. ரொம்பவெல்லாம் இருக்காது, ஓரளவு இந்த 2 பட்டன் கிட்டையில் இருக்கிற கேப்பு பக்கத்து பக்கத்தில் இருக்கிற டயரை விட இந்த கொஞ்சம் தூரமாக இருக்கிற டயரோட பிரேக் பிடிக்கிற அந்த எஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். Thank you.